Surprise!
பூவே உன்னை நேசிக்கிறேன், என் பூங்குழலியின் கூந்தலை அலங்கரிக்கிறாய் அல்லவா? தென்றலே உன்னை நேசிக்கிறேன், என்னவளை உரசி செல்லும் நீ என்னையும் உரசி போகிறாய் அல்லவா? கடல் அலையே உன்னையும் நேசிக்கிறேன், என்னவளின் பாதத்தை தொட்டு செல்கிறாய் அல்லவா? வண்ண கனவே உன்னை நேசிக்கிறேன், ஏனென்றால் என் கனவில் அடிக்கடி அவள் வருகிறாள் அல்லவா? வான் நிலவே உன்னை நேசிக்கிறேன், ஏன் தெரியுமா? விடியும் வரை அவளை நீ பார்த்து ரசிக்கிறாய் அல்லவா? கவிதையே உன்னை நேசிக்கிறேன், ஏன் தெரியுமா? நான் எந்த கவிதை வாசித்தாலும் அவளை வர்ணிக்கும் வார்த்தைகள் அல்லவா? வண்ண கிளியே நீ சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் அவள் பெயராகத்தான் எனக்கு கேட்கிறது. செல்ல மயிலே நீ தோகை விரித்தால் அவள் அசைவது போல் நான் உணர்கிறேன் அல்லவா?